ஏ ஏ வாமா வாமா கம்மன் தேடி வந்தான் கிங்கு டைலா டைலா பிபி டுன்னு மாலை மாத்தி போடு ரிங்கு கோல்டன் இல்ல நீ இல்லாத லைஃப்
சித்ரா, இந்தா இந்த chicken, இந்த பால், தயிர், மல்லித்தழை, இஞ்சி எல்லாம் இருக்குதான்னு பார்த்துக்கோ. ஆ சித்ரா, என்ன பண்ற?
என்னம்மா? ஆ chicken இது ஒரு கிலோ தானே?
ஆமாம், ஒரு கிலோ தான் நீ எடுத்து சொன்ன, நான் ஒரு கிலோ எடுத்தாந்த.
சரி, gravy மாதிரி வச்சிடலாமா?
குழம்பா வைக்கிறியா கிரேவியா?
மருமக gravy மாதிரி தான் கேட்கும்.
பேத்திக்கு அவன் தான் கிரேவியாக தானே கேட்டான், அதே மாதிரி செஞ்சிரு.
ஆமாம், சரி ஓகே.
சரி கழுவு, மற்றதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டியா?
ஆ வெங்காயம்லாம் உரிச்சு வச்சிட்டேன்.
ம், எங்க?
அப்புறம் அந்த மல்லி மல்லி ஜீரகம் மிளகு அந்த இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சாச்சு. ஒரு சின்ன பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு மல்லி, ஜீரகம், மிளகு, சோம்பு, ஒரு பட்டை, ஏலக்காய் எல்லாமே போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் மல்லிங்க, ஒரு ஒரு ஸ்பூன் குருமிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய், வரமிளகா ஒரு நாலு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நான் வறுத்து எடுத்துருக்கேன். இப்போ நம்ம சிக்கனை ஊற வச்சுக்கலாம். சிக்கனை நல்லா கழுகி எடுத்துகிட்டு வந்துட்டு அதில் கூட மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, கொஞ்சமாக மிளகாத்தூள், இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா கையில் மிக்ஸ் பண்ணிவிட்டு கூட கொஞ்சம் தயிர் மறந்துட்டேன், கூட கொஞ்சம் தயிர் சேர்த்திக்கணும். தயிரும் சேர்த்திட்டு இது நல்லா சிக்கனை நல்லா கலந்து விட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். இது நல்லா இப்படி ஊற வைக்கும்போது நம்மளுக்கு வந்து chicken நல்லா வெந்து வரும்போது நல்லா சாஃப்டாக ஜூஸியாக நல்லாயிருக்கும். அதுக்கு வேண்டி தான் இந்த மாதிரி ஊற வைக்கிறது. நான் எப்போவுமே இப்படி தான் செய்வேன். இது ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டுங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் தொளிச்சு வச்சுருக்கோம். இதெல்லாம் நம்ம வந்து அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தையும் போட்டுட்டு ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், ஓரளவுக்கு தர தரன்னு அரைச்சா போதும். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. அடுத்தது மூணு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி வெட்டி போட்டு அரைக்கும்போது டக்குன்னு அரைச்சிடலாம். அரைச்சி எடுக்கும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். தக்காளி வதங்க லேட்டாகும், இப்படி அரைச்சிட்டா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்தது மல்லி, ஜீரகம், மிளகு இதெல்லாம் வறுத்து எடுத்தோம்ல, அதையும் அரைச்சி எடுத்தாச்சு. இனி அடுத்தது ஒரு குக்கரில் தான் தாளிக்க போகிறோம். குக்கரில் வந்து கடலெண்ணெய் சேர்த்திருக்கேன், கூடவே கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கிறேன். சேர்த்திட்டு ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு எப்பவும் போல் போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு பெரிய வெங்காயத்தை நான் சேர்த்திருக்கேன். சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ பெரிய வெங்காயம் சேர்த்திட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கிக்கணும். இப்போ வந்து கூடவே தக்காளியும் சேர்த்தி நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கு பின்னாடி chicken சேர்த்திக்கலாம். சிக்கனையும் சேர்த்திட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு, நம்ம சிக்கனில் ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோம். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன், அதை நான் காட்டாமல் விட்டுட்டேன், சாரிங்க. இப்போ வந்து இதில் கூடவே கொஞ்சமாக உப்பும் சேர்த்திக்கிறேன் நான். சேர்த்திட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திருக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு நம்ம இதுக்கு வந்து மூடி போட்டு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா chicken தண்ணி விட்டு வர வரைக்கும் நம்ம வந்து வேக விடலாம். பாருங்கள், இப்போ நல்லா தண்ணி விட்டு வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த அளவுக்கு வந்ததுக்கு பின்னாடி நம்ம வந்து தேவையான அளவுக்கு இப்போ நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். நான் ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துறேன். மறுபடியும் ஒரு கால் சொம்பு அளவுக்கு சேர்த்திருக்கேன்னு வச்சுக்கோங்க. மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திருக்கேன். போதும், இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். நம்ம விசில் போட்டுட்டு நம்ம இப்போ வந்து ஒரு நாலு விசில் வ வரட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து தேங்காய் அரைச்சிக்கலாம். தேங்காய் கூட கொஞ்சமாக கசகசா, ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு, ஒரு பட்டை எல்லாத்தையும் போட்டுட்டு இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ நம்ம விசிலெல்லாம் வந்ததுக்கு பின்னாடி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தேங்காய் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், விசில் அடங்கிருச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க பாருங்க gravy. இதுக்கு பின்னாடி நம்ம இதுலேயே தேங்காய் மறுபடியும் அடுப்பை பற்ற வச்சுட்டு கொதிக்க வச்சு லைட்டாக தேங்காய் ஊற்றிட்டு ஒரு கொதி வர வரைக்கும் விடணும். ரொம்ப தண்ணி மாதிரியும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ஒரு gravy பக்குவத்துக்கு வந்திருக்கு. இப்போ தேங்காயும் ஊற்றியாச்சு. நம்ம வந்து ஒரு கொதி நல்லா பிறண்டு ஒரு கொதி வர வரைக்கும் விட்டுறலாம். கூடவே கொஞ்சமாக மல்லித்த மல்லித்தழையும் போட்டுட்டு ஒரு கொதி வர வரைக்கும் விட்டுட்டு நம்ம இறக்கி வச்சிடலாம். அவ்வளோதான், இதோட gravy ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்பவுமே நாங்கள் இந்த மாதிரி தான் செய்வோம். சப்பாத்தி சாப்பாடு எல்லாத்துக்குமே ரொம்ப மேட்சாக இருக்குங்க.
அடே என்ன மாசம் மூக்க கலக்குது.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
ஆ ஆ ஆ ரெடி ஆயிடுச்சா?
மூக்க தொலைக்குதா?
ஆ ஆ
ஆமாம், என் மகனுக்கு மருமகளுக்கு வச்சா மூக்கத்தான் தொலைக்கும்.
பிச்சை உதறுதுப்பா.
நல்லா இருக்கா?
ஆ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அனைவருக்கும் சப்போர்ட் பண்ணுங்க.
மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
நன்றி.